87 சாலை மறியல் ஞாபகம் இல்லையா? ஞாபகம் இல்லையா? ஞாபகம் இல்லையா? மெரினாவில் உங்கள் அப்பாவிற்கு இடம் கொடுத்தது ஞாபகம் இல்லையா? மறந்து போச்சா? மறந்து போச்சா? 2006 மைனாரிட்டி அரசுக்கு ஆதரவு கொடுத்தது மறந்து போச்சா? துணை முதல்வர் ஆக்கினது மறந்து போச்சா? விடமாட்டோம், விடமாட்டோம். மு க ஸ்டாலின்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
தமிழின போராளி பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழகத்தின் மின்சார துறையில் அதானி குடும்பத்திடம் கையூட்டு பெற்றதாக அமெரிக்கா நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து விசாரணை வேண்டும் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்தார். இது சம்பந்தமாக செய்தியாளர் தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin அவர்களிடம் கேட்கும்போது மிகவும் பதற்றமடைந்து மருத்துவர் ஐயா அவர்களை மிகவும் ஏளனமாக பேசியுள்ளார். இதை பாட்டாளி மக்கள் கட்சியின் கடலூர் வடக்கு மாவட்டம் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். mk stalin அவர்கள் மிக விரைவில் மருத்துவர் ஐயா அவர்களிடம் மன்னிப்பு கேட்காவிட்டால் பாட்டாளி மக்கள் கட்சியின் போராட்டம் தொடரும். மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவிற்கே ஒரு மூத்த அரசியல்வாதி. நரேந்திர மோடி உள்ளிட்ட அகில இந்திய மூத்த தலைவர்களால் மதிக்கப்படுகின்ற ஒரு மூத்த தலைவர் அவர்களை இவ்வளவு ஏளனமாக mk stalin அவர்கள் பேசியது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் அன்பு கட்டளைக்கு நாங்கள் கட்டுப்பட்டு இருக்கிறோம். mk stalin விரைவில் மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் எங்களது போராட்டம் 87 சாலை மறியலை துணை இராணுவம் வந்து அடக்க முடியாத இயக்கம் இது. எங்கள் போராட்டம் விஸ்வரூபம் எடுத்து தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படாத வண்ணம் தடுக்கும் வகையில் தமிழக முதலமைச்சர் mk stalin அவர்கள் விரைவில் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் கடலூர் வடக்கு மாவட்டம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.